வணக்கம் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். நேற்று நடந்த சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்கும் தெரியும். நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னைய நானே நாசமாக்கிக்கிட்டு என் குடும்பத்தையும் நாசமாக்கி நடுத்தருவில் நிப்பாட்டியிருக்கேனோ கிடையாது, நிப்பாட்டிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் இப்போ எனக்குள்ளே ஓடுது. ஏன்னா எங்கேயோ கிடந்தவளை கூப்பிட்டு வந்து இன்றைக்கி நான் வாழ்க்கை கொடுத்து, அவளுக்கு வருமானத்தையும் கொடுத்து, தங்கத்தால் அழகு பார்த்து நகை நட்டு வாங்கி கொடுத்து, இன்றைக்கி அவளுக்கு வந்து வீடு வாங்கி கொடுக்கணும், வாசம் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிற என்னைய ஒரு நிமிஷம் கூட என் குடும்பத்தோடையும் என் பேர பிள்ளைகளோடையும் என் பிள்ளைகளோடையும் என்னுடைய நேரத்தை செலவழிக்கிறதுக்கு நான் இவகிட்ட பெர்மிஷன் கேட்டு என் வாழ்க்கையை வந்து நான் இவ தீர்மானிக்கிற அளவுக்கு நான் கொண்டு போய் விட்டுட்டேனோ அப்படிங்கிற அளவுக்கு எனக்குள்ளே தோணுது. இதில் இன்னும் ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, நான் நேற்று சாயங்காலம் லைவ் முடிக்கிறேன், சுமிக்கு ஃபோன் பண்ணுறேன். ஆக்சுவலாக அங்கே போய் தான் லைவ் போடுறதாவே பிளானு. போய் லைவ் போடுவோம், சரி போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உங்களை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிறதோ ஊசி போடுறதுக்கோ போவோம். போயிட்டு அப்படியே கொஞ்சம் பேரன் இருப்பேன். நேற்று வெள்ளிக்கிழமை லீவ் விட்ருக்கோம், பேரனை பார்த்துட்டு விளாண்டுட்டு 9 மணிக்கு மேலே வருவோம், 10 மணிக்கு தானே நம்ம லைவு அப்படின்னு தான் பிளானை போட்டு நான் வந்து வந்தேன். ஆனால் சுமி என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு தேவகி மெடிக்கல்லேருந்து எனக்கு மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டான் அச்சு, அதனால் அதை நான் சாப்பிட்டுட்டேன், இப்போதைக்கு நீங்கள் வர வேணாம், நாளைக்கு கூட பகலில் ஏதாவது தீமண்டமோ இல்லை வந்து பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு நல்லது போலதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு போகலை. அதோட திருப்பி 7 மணிக்கு மேலே இந்த பிரச்சனை ஓடிச்சு பார்த்தீங்களா. இவன் எனக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணி 6 மணி லைவை கெடுத்து விட்டு, அவன் என்னைய கெட்ட வார்த்தை பேச விட்டு, லைவை நான் ப்ரைவேட்டில் போட்டு, அப்புறம் அந்த கெட்ட வார்த்தைகளை பூரா டெலீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணேன். அது சில பேருக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியலை. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் கெட்ட வார்த்தைகள்லாம் வந்து பேசக்கூடாது, பேசுனா அதனால் வந்து நிறைய ப்ராப்ளம் வருது. அதனால் கெட்ட வார்த்தைகள் இருந்ததுனால நான் தான் அந்த வீடியோவை ப்ரைவேட் பண்ணேன். அதுக்கப்புறம் அதில் உள்ள வார்த்தைகளை பூரா டெலீட் பண்ணிவிட்டு, ஏன்னா பொம்பளை பிள்ளைங்க பார்க்குறது சமூக வலைதளம் நீட்டாக பேசணுங்கிறதுக்காக அதை பூரா டெலீட் பண்ணேன். பண்ணிவிட்டு வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு சுமிக்கும் ஃபோன் பண்ணேன். எப்பா நான் வரவாப்பா, இந்த மாதிரி பிரச்சனை ஆகி போச்சு, அவள் பார்த்தா இந்த தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கா, என்னை 6 மணி லைவும் போட விட மாட்டேங்கிறா, நீ ஒரு பக்கம் உட்காந்து கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்க லைவில், அது ஒரு பக்கம் எனக்கு டென்ஷன். இன்னொரு பக்கம் பார்த்தா நீ காய்ச்சலோடு உட்காந்துக்கிட்டு நீ கமெண்ட் போடுற, அதை பார்க்கும்போது எனக்கு டென்ஷன் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா இவ உட்காந்துக்கிட்டு அப்படியே நீ குடும்பத்தோட போயிரு, உன் குடும்பம் தான் உனக்கு எல்லாமே, நீ கிளம்பு, இனிமேல் வீட்டு பக்கம் வராதன்னு சொல்லிட்டான். நான் ஒன்றுமே இல்லை, எனக்கு ட்ரெஸ்ஸு கூட தேவையில்லை, இருக்கிற ட்ரெஸ்ஸு போட்ட ட்ரெஸ்ஸோடு வர்றேன், நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எனக்கு என்னங்கிறத பார்த்துக்கிறேன்றதுக்கு வேணாங்க, எதுக்குங்க நைட் நேரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஒன்றும் இல்லை, நாளைக்கு கூட வாங்க, இல்லை நாளைக்கு கூட துணிமணியை பூரா எடுத்து வச்சுட்டு கூட கிளம்பி வாங்கன்னு சொல்லி சொன்னதுனால தான் நான் கிளம்பி திருப்பி இவ வீட்டுக்கே போனேன்.
சூர்யா வீட்டுக்கு போனது காரணம் அதான்ற தவிர்த்து அந்த வீடு வந்து அவ வீடு ஒன்றும் கிடையாது. சூர்யா வந்து யார்? எங்கேயோ கிடந்தவ செட்டிப்பாளையத்துலேருந்து இங்கே நான் வாழ்க்கை கொடுத்து வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ்லேருந்து வாடகையிலேருந்து எல்லாமே அரிசி பருப்பு மளிகை ஜாமான் ஏசி கட்லு கரண்ட்டு எல்லாம் நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் வீடு அது. அதில் போய் இருக்கிறதுக்கு இவகிட்ட என்ன நான் பெர்மிஷன் கேட்கணும்? என்னமோ உட்காந்துக்கிட்டு நேற்று சொல்கிறா, வந்தேன் இவன் ஒரு காமெடி பீஸு, நான் தான் வாசலில் நின்றுக்கிட்டு எப்பா எப்பான்னு கத்துனேன், நான் கதவை திறந்து விட்டேன், இந்தா படுத்து கிடைக்காம பாருங்க, இந்தா கிடைக்காம பாருங்க, உங்கள் மாமனா இவனோட ரோஷம் இவ்வளவுதான், இவனோட மான மரியாதை இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி என்னை கேவலப்படுத்தினான். சரி, நான் அதுக்கு கூட நான் பொறுத்துட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா சும்மா உட்காந்துக்கிட்டு வாடகை புருஷன் வாடகை புருஷன் தான். ஏய் நீ யார்ரா நீ போடா வெண்ண, நீயே ஒரு வாடகை புருஷன். எவ்வளவு திமிரான பேச்சு. அதனால தான் செல்லை பிடுங்கி லைவை கட் பண்ணேன். நானும் லைவு போடலை. ஏன்னா போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும், நான் 4 வார்த்தைகள் அந்த லைவில் விடுவேன், திருப்பி வந்து சண்டை பெருசாகும், இவ அடிக்கிறதுக்கு ஓங்கிக்கிட்டு வருவா, நான் அந்த இடத்துல பம்மணும் பதுங்கணும், அதை பார்த்து 4 பேர் இவன் ஒரு பொட்டப்பைய, இவன் ஒரு கேவலமானவன் சொல்லி என்னையை பார்த்து 4 பேர் காரி துப்பணும். அதுக்கு வேணாம், அதை வழி வைக்க வேணாங்கிறதுக்காக தான் நான் லைவுக்கும் வரலை. நான் ஒரே ஒரு விஷயத்தை பொதுவாக யோசிக்கிறேன், அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது நியாயமாக தப்பாங்கிறத நீங்களே சொல்லுங்கள். இப்போ இவ சொல்கிறா இல்லை, நான் வந்து உனக்காகவே வாழ்கிறவ, நான் 6 வருட உத்தமி, 6 வருஷ பத்தினி, ஆனால் ஓன் பொண்டாட்டி அப்படி இருக்காளா, ஓன் பொண்டாட்டி அவுத்து காட்டினவ, திறந்து காட்டினவ, இப்படி சொல்லி சொல்லியே என் குடும்பத்தை மட்டம் தட்டி என் குடும்பத்து கூட நான் சேர விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அவள் காய் நகர்த்தி இன்னைக்கு இந்த நிலைமையை கொண்டு வந்து என்னை உட்கார வச்சிருக்கான். சரி, அப்படியே நீ சொல்கிற மாதிரியே வச்சுக்கிருவோம், என் பொண்டாட்டி நல்லவ கிடையாது, ஆனால் உன் புருஷன் நல்லவனா? உன் புருஷன் உன்னைய கூட்டு போய் ஒரு 10 இடத்துல தொழில் பார்க்க விட்டு அதில் சம்பாரித்து அந்த வருமானத்தை அவன் சாப்பிட்டதுனால தான் அவனை விட்டு நீ விலகி வந்த. நான் அந்த நேரம் என் குடும்பத்தோடு தான் இருந்தேன். என் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. 25 வருஷ வாழ்க்கை நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. நான் ஒரு கம்பெனிலையும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி உள்ளவனை அந்த டிக்டாக்குங்கிற மோகத்தில் ஒரு அவார்டு ஃபங்க்ஷனில் வந்தவனை என்னைய மண்டையை கழுவி என் புருஷன் சரியில்லை, அதனால் வந்து எனக்கு நீ வாழ்க்கை கொடுன்னு கேட்ட, மாதம் எனக்கு ஒரு 15,000 ரூபா கொடு, 20,000 ரூபா கொடுன்னு சொல்லி தான் நீ என்கிட்ட வந்த. நான் ஆனால் அதை என்ன ஆச்சு, கடைசியில் கொஞ்சம் கொஞ்சமாக என்னைய ஆக்கிரமித்து என்னையவும் என் குடும்பத்தையும் பிரித்து, என் குடும்பம் சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி சொல்லியே என்னைய வந்து குடும்பத்தோடு இருந்து அண்டை விடாமே ஒதுக்கி வச்சிட்டேன். உன் கணக்குப்படியே வர்றேன். உன் புருஷன் சரியில்லை, அதனால் நீ வந்து விலகுன, உன் புருஷனை ஒதுக்கிட்ட. ஆனால் உன் பிள்ளைகளை ஒதுக்குனியா? உன் தாய் தகப்ப உங்கள் அம்மாவை ஒதுக்குனியா? உங்கள் அன்னைங்களை ஒதுக்குனியா? புருஷன் இல்லாட்டினாலும் புருஷன் ஒரு பக்கம் இருக்கான். ஆனால் உன் குழந்தைகளுக்கு தேவையானது உன் பிள்ளைகளோட படிப்பு, அவன் திலீப்பாவுடைய காலேஜுக்கு போகணுங்கிறதுக்காகவும், நாளைக்கு அவ கோகுலுடைய படிப்புக்காகவும், நாளைக்கு அவங்களுக்கு ஒரு வீடு வேணும், நாளைக்கு அவனுக்கு ஒரு வேலை வெட்டி வந்து அவன் ஒரு குடும்பம் கல்யாணம் முடிச்சு பிள்ளை குட்டின்னு ஆனால் அவனுக்கு ஒரு வீடு வாசம் வேணும், அவனுக்கு சொந்தமாக ஒரு வீடு வேணும், அவனுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும், அவங்க அம்மாவை பார்த்துக்கிறணும், எல்லாத்துக்கும் நான் தேவை.
என்னைய வச்சு தான் நீ வந்து எல்லாமே சம்பாதிக்கிற, என்னைய வச்சு தான் வீடு வாங்கணும்னு நினைக்கிற, உன் பிள்ளைகளோட படிப்புக்கும் எதிர்காலத்துக்கும் என்னைய தான் பயன்படுத்த போகிற. உனக்குன்னு வர்ற வருமானத்தை விட என் கூட சேர்ந்து நீ வீடியோ போடுறதுனால வர்ற வருமானம் தான் அதிகம். முழுக்க முழுக்க என் உழைப்பு இதில் 100க்கு 99% உனக்கு தான் கிடைக்கிது. இதில் ஒரு மாற்று கருத்து இருக்கா? இல்லை இல்லை. அதே மாதிரியே உன் கணிப்புப்படியே வச்சுக்கிருவோம். ஏன் பொண்டாட்டி சரியில்லைங்கிற, உன் பொண்டாட்டி நல்லவ இல்லை, அவள் ஊர் பூரா அவுத்து காட்டினவ, அவள் நல்லவளே கிடையாது, இந்த குடும்பத்துக்கு இவளுக்காக நீ எதுக்காக போய் உன் பொண்டாட்டிக்கு செய்கிற அப்படின்னு கேட்குறீல. என் பொண்டாட்டி மாத்திரம்தான் தப்பு பண்ண உடனே வச்சுக்கிருவோம். அதுவுமே சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னால. ஒரு குடும்பத்தில் நான் இருக்கும்போது அந்த தவறுகள்லாம் நடக்கலை. நீ சொல்கிற மாதிரியே ஒரு தவறு நடந்திருக்குன்னே வச்சுக்கிருவோம். என் பொண்டாட்டி மாத்திரம் தானே தப்பு பண்ணவ, அப்போ என் குடும்பத்தில் மற்றவங்கெல்லாம் என் மகன் தப்பு பண்ணானா, இல்லை என் பேரை என்ன பாவம் பண்ண, என் சின்னமே என்ன பாவம் பண்ணா, எனக்குன்னு என் குடும்பத்துக்குன்னு சில கடமைகள் இருக்குல்ல. நீ எப்படி உன் குடும்பத்தை சேஃப்டி பண்ணி உன் குடும்பம் இனிமேல், இப்போ தான் அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான், +2வே இன்னும் முடிக்கலை, சின்ன பையன் 6ஆப்பு 7ஆப்பு தான் படிக்கிறான். இவனுங்களுடைய எதிர்காலத்துக்காகவே இப்போ இருந்து நீ நகை நட்டு வீடு வாசல், அவனுடைய படிப்பு காலேஜில் எந்த காலேஜில் படிக்கணும், எங்கே அவன் கவர்மெண்ட் ஜாப்பில் அவனை சேர்க்கணும், இன்னும் அவனுக்கு அவனுடைய எதிர்காலத்துக்காக இப்போவே நீ ஒரு 7வது படித்த நீயே இவ்வளவு புத்திசாலித்தனமாக நடக்கும்போது, நானும் படித்தவன் தான், பிஏ எக்கனாமிக்ஸ் முடித்தவன், எனக்கும் மூளை இருக்குது. நான் ஏன் வந்து ஒரு ஆளுக்காக நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ இப்போ பண்ணுற பாட்டுக்கெல்லாம் அடிமையாக மாறிக்கிட்டு நீ சொல்கிற கிழிச்ச கோட்டை தாண்டாமல் நீ இது சொன்னால் நிற்கணும், நீ உட்காருனா உட்காரணும், படுனா படுக்கணும், நீ இங்கே போகணும்னா போகணும், இதை செய்யினா செய்யணும், இதை செய்யாதனா செய்யக்கூடாது. இந்த அளவுக்கு கட்டுப்பாடு நீ எப்படி போடலாம் என்னைய? நான் நியாயமாக கேட்பேன்ல. என் குடும்பத்துக்கு செலவு பண்ண உண்டானவனை தடுக்கிறதுக்கு உண்டான உரிமை உனக்கு ஏது? உனக்கு ஆல்ரெடி ஒரு டூ வீலர் இருக்குது, இது போக ஒரு கார் இருக்குது, இது போக உன் வசதி வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் உனக்கு இது எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு டூ வீலர் தேவைப்படுது. நீ நான் எங்கேயாவது போயிட்டா கூட இவங்க ஓட்டிகிட்டு போகிறதுக்கும் கோவிலுக்கு போகிறதுக்கும் காய்கறி மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கும் 1,15,000 ரூபாய்க்கு ஒரு டூ வீலர் தேவைப்படுது. அதுவுமே நான் வாங்கி கொடுக்கணுங்கிறத நீ எதிர்பார்க்குற. அதே நேரம் ஒரு வீட்டில் பிள்ளையும் வேலைக்கு போயிடுறேன், பெரியவனும் வேலைக்கு போயிடுறான். வீட்டில் ஒத்தையில் வந்து அதே வீடே கதின்னு குடும்பத்துக்காகவே ஏதோ சும்மா வீட்டுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு <clears throat> அந்த சுடுகாட்டை ஒட்டி உள்ள அந்த ஒரு இதில் தன்னந்தனியாக யாருமே இல்லாமல் ஒரு மன உளைச்சலில் ஒரு அனாதையாக இருக்கிற அவங்களுக்கு ஒரு டூ வீலர் தேவைப்படாதா? கேட்பாங்களா? நான் செய்யலாமா செய்யக்கூடாதா? பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், என் தங்கச்சிகளாகிய நீங்கள் சொல்லுங்கள், நான் பேசுகிறத தப்பு இருக்கா? ஆனால் இவ எப்படி தெரியுமா நினைக்கிறா, எல்லாமே தனக்குத்தான். ஆனால் இவ மாத்திரம் இவ சொல்கிறாள், நான் ஊரறிஞ்ச உத்தமி, 6 வருஷ பத்தினிங்கிறாளே, இதே 6 வருஷ கேப்பில் நீ 1 லட்ச ரூபாய்க்கு பேரம் பேசலையா? இதே 6 வருஷ கேப்பில் அஸ்கி வாய்ஸில் பேசலையா? ஒருத்தன்ட்ட பேசி நான் வந்து குடும்ப கட்டுப்பாடு என்னையவே ஏமாற்றிக்கிட்டு இருந்தா. 8 புள்ள கலைச்சேன், 10 புள்ள கலைச்சேன், நான் உனக்காக நீ எனக்காக ஏதாவது செஞ்சுட்டு தான் போகணும்னு சொல்லி வேறு மாதிரி பிளாக்மெயில் பண்ண. அப்போது இப்போ கொரோனா டயத்தில் அந்த கோவில் வெளி பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் வீடு இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த டயத்தில். அதுக்கப்புறம் தான் வந்து இவருடைய அஸ்கி வாய்ஸில் அந்த உண்மைகள்லாம் வெளியே வந்துச்சு. நான் வந்து ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டேங்க, 7 வருஷமாக நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணவ, நான் சிங்கப்பூர் வர்றதுக்கு தயார் அப்படின்னு சொல்லி அஸ்கி வாய்ஸில் அவர் மேலே படுத்திருக்காரு, நான் கீழே படுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், எதாக இருந்தாலும் காலையில் பேசுங்கன்னு சொல்லி சொன்னவ இவ தான். அப்போ இவ ஊரறிஞ்ச உத்தமிய, இவ 6 வருட பத்தினிய? நான் கேட்பேன்ல. இதே வந்து நான் இல்லாதப்ப பாண்டிச்சேரிக்கு போயிருந்தப்ப என் பிள்ளை விஷயமா அலைஞ்சிக்கிட்டு இருந்தப்ப இதே சூர்யாங்கிறவ தான் 1 லட்ச ரூபா கொடுத்தா நான் வரவா, நான் வேணால் மேலே காட்டுறதுக்கு 25,000 ரூபா, ஃபுல்லாக வர்றதுக்கு 1 லட்சம் சொல்லி இவ பேரம் பேசலையா அந்த பட்டணப்பொடி பத்மா கிட்ட, மூக்குப்பொடி கிட்ட? அப்போ இவ வந்து உத்தமியா? இதே வந்து திருச்செந்தூருக்கு வந்து பெட்ரோல் பிச்சை அந்த செட்டப் கிளவி கூட சித்ரா கூட போகும்போது காரில் போகும்போது ஆடியோ பேசி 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 கொடுத்தவ இவ உத்தமியா? 6 வருட பத்தினியாவ? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? அப்போ நீ 1008 தப்பு பண்ணுவ, ஆனால் அந்த தப்பை பூரா நியாயப்படுத்துறதுக்கு ஒரு காரணம், நான் தான் உன்னைய பார்த்துக்கிறேன், நீ வந்து வயசானவன், நீ டிபி நோய் அட்டாக் ஆகி திரும்பி வந்தவன், உனக்கு மருந்து மாத்திரை எல்லாம் நான் தான் தேவை, உன் குடும்பம் உன்னைய மதிக்கலை, உன் பிள்ளைய உன்னைய மதிக்கலை, உன் யாருமே உன்னைய மதிக்கலை, என்னைய விட்டால் உனக்கு ஒரு விதி இல்லை, என்னைய விட்டால் உனக்கு வேறு கதி இல்லை, அப்படி சொல்லியே என்னைய மண்டையை கழுவி பிரெயின் வாஷ் பண்ணி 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 நீ வச்சிருக்க. இப்போ நான் ஒரு தெளிவான ஒரு முடிவை சொல்கிறேன், நல்லா எல்லாருமே கேட்டுக்கோங்க. என் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. அதே மாதிரி என் குடும்பத்து கூட போய் 1 மணி நேரம் தான் ஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை ஒரு நாள் தான் இருக்கணும், காலையில் போனால் மதியம் வரணும், மதியம் போனால் சாயங்காலத்துக்குள்ளே வீடு வந்து சேரணும், இந்த கண்ட்ரோல் போடுறதுக்கு இவளுக்கு ரைட்ஸே கிடையாது. ஏன்னா என் குடும்பம், நான் எப்படி பார்த்தா என் குடும்பத்தோடு தான் முழு நேரமும் ஸ்பெண்ட் பண்ணணும். என் குடும்பத்துக்கு உண்டான தேவைகளை நிறைவேற்றினதுக்கு அப்புறம்தான் அதில் மிச்சம் மீதி காசு இருந்தால் இவளுக்கு நான் கொடுக்கணும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தா நிலைமை அப்படியே தலைகீழாக இருக்குது. எல்லாத்தையுமே இவ வாங்கி அனுபவிச்சுக்கிட்டு இவளுக்கு தேவையான வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு ஏதோ ஒரு வகையில் யாராவது உதவி செஞ்சால் கூட அந்த உதவியை கூட முழுசாக என் குடும்பம் அனுபவிக்க விடாமல் தடுத்து அவங்களுக்கு அதை செஞ்சாங்களா? இப்போ சமீபத்தில் கூட இப்போ இந்த குற்றாலம் போயிட்டு வந்தப்போ உங்களுக்கே தெரியும், எல்லாருமா சேர்ந்து ஒரு உங்கள் குடும்பத்தோடு தானே போகிறீங்க, ஒரு 15,000 ரூபா எனக்கு வந்துச்சு. சில பேர் என்னுடைய சகோதரிகளும் என் மாப்பிள்ளைகளும் இந்தாங்க மாமா வச்சுக்கோங்க, இந்தாங்கண்ணே வச்சுக்கோங்கன்னு கொடுத்தாங்க. 15,000 ரூபாயில 13,000 ரூபாயை செலவு பண்ணிட்டு மீதி 2,000 ரூபாயை கொண்டு வந்து உங்கள்கிட்ட தான் கொடுத்தேன். ஆனால் நீ என்ன சொன்ன, உனக்கு வசூலானது 30,000 ரூபா, அதில் 13 ரூபாயை செலவு பண்ணிட்டு மீதி 17 ரூபாயை உன் பொண்டாட்டி கையில் 15 ரூபாயை கொடுத்துட்டு 2 ரூபாய் என்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லி ஒரு பெரிய அபாண்டமான ஒரு பொய்யை பேசினேன். நான் கேட்குறேன், நீ வந்து குற்றாலம் போகும்போதும் உனக்கு செலவு பண்ணுறதுக்கு மாத்திரம் எல்லாரும் காசு கொடுத்தா மாத்திரம் வேணும் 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 வேணும்னு வாங்கிக்கிற. அதே அவளுக்கு யாராவது ஒன்று செஞ்சால் மாத்திரம் உனக்கே கடுகடுன்னு எரியுது.
சரி, அது கூட விடுங்க, அடுத்தவங்க செய்கிறத கூட விடுங்க, அவங்க செய்கிறாங்க செய்யாமல் போகிறாங்க, அது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் நான் செய்கிறத ஏன் நீ தடுக்கிற? என் குடும்பத்துக்காக நான் ஏதோ ஒரு நல்லது கெட்டது வாங்கிட்டு போகிறேன், ஒரு மீனோ கறியோ ஏதோ வாங்கிட்டு போகிறேன்னா அதில் காசு கரைஞ்சிரும், செலவாயிரும். இதில் வந்து நான் எப்படி நான் சீக்கிரமாக வீடு கட்டுறது, எப்படி நான் வந்து நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்கிறது அப்படின்னு சொல்லி உன்னுடைய சந்தோஷத்தையும் உன்னுடைய தேவையுமே நீ பார்க்குறியே தவிர அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்களே. ஒரு அதாவது பணம் காசை கூட விடுங்களேன், மனிதாபிமானங்கிறது எதில் தெரியுமா காட்டணும்? ஒருத்தவங்க முடியாமல் கிடக்கும்போது தான். இன்னொரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த விஷயத்துக்கு வர்றேன். உன்னைய கைது பண்ணுறதுக்கு எம்புட்டு வாய்ப்பு சுமிக்கு கிடச்சிச்சு. ஏன்னா இப்போ நான் இந்த முடியாமல் போகிறதுங்கிறத சொல்கிறேன். இப்போ பணம் காசு கொடுக்குறத கூட நிப்பாட்டிக்கிறட்டும், அது வேறு விஷயம். ஆனால் காய்ச்சலாக கிடக்கிறவங்க ஒரு வாந்தி எடுத்துக்கிட்டு கிடக்குறாங்க, முடியாமல் கிடக்குறாங்கன்னா அவங்கள போய் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்கணும். இதே உனக்கு ஒரு பிரச்சனையாக இருந்துச்சுன்னா சுமி என்ன பண்ணுவ? பாவங்க உங்களை நம்பி வந்தவ போய் அவளை போய் என்னன்னு பார்த்துட்டு அவளுக்கு உண்டானதை செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லி தான் என்னை அனுப்பி விடுவாள். அவள் ஒரு நல்ல மனசுக்காரி. ஆனால் நீ என்ன பண்ணுற, அதையா செய்கிற? இப்போ ஏதோ ஒரு விஷயம் நான் சொல்ல வந்தேன், அதை அப்படியே மைண்ட் மறந்து போயிடுச்சு பாருங்கள். நல்ல ஒரு பாயிண்ட்டை தான் எடுத்துகிட்டு வந்தேன், அதை மறந்துட்டேன் பாருங்கள். சரி விடுங்க, பார்த்துக்கலாம். அது என்னங்கிறது எனக்கு ஞாபகத்துக்கு வரலை. சூப்பர் பாயிண்ட், இப்போ நான் எடுத்துகிட்டு வந்த ஒரு பாயிண்ட்டு மறந்துட்டேன். அதனால் கைது பண்ணுற விஷயம் சூப்பரான பாயிண்ட், இதை கேட்டுக்கங்க. இவளை வந்து 2 தடவை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு சுமிக்கு வந்து வாரண்டு படித்து உள்ளொதுக்கி போடுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஏன்னா எல்லாருமே இவளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. என் குடும்பத்தோட நிலமை, நான் யாரு கூட இருக்கேன், காவல்துறை அதை பார்க்காம இருக்க, எல்லாமே பார்த்துக்கிட்டு நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நல்ல குடும்பம், இந்த மனுஷன் ஏன் தேவையில்லாமல் இவகிட்ட போய் சிக்கிக்கிட்டு சின்னாவனப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு? அழகான மனைவி, பிள்ளைங்க இருக்காங்க, பேரே இருக்காங்க, ஏன் ஏன் உனக்கெல்லாம் இந்த வேலைன்னு சொல்லி என்னை பிடிச்ச அன்றைக்கி என்னென்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா ஸ்டேஷனில். இவ வரலை. ஆனால் அன்றைக்கி ஸ்டேஷனில் நான் அதை வாங்கிக்கிட்டேன். காரணம், என் மேலே தப்பு இருக்குது, அவங்க சொல்கிறதுல நியாயம் இருக்குது. அவங்க சொன்ன வார்த்தை, இவ்வளவு நல்ல குடும்பத்தை இப்படி விட்டுட்டு எதுக்குங்க நீங்கள் போய் இவ கூட எதுக்கையா போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்க? இப்போ சொல்லி அவளை <clears throat> கைது பண்ணுறதுக்கு அன்னைக்கே அந்த அம்மாவுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சுல, அழகாக தூக்கி உள்ளே வச்சிருக்கலாம். ஒரு வாரண்ட் அடிச்சு விட்டுருந்தா நாங்களாம் ரெடியாக தான் இருந்தோம். நீ தான் வந்து சமரச தீர்வு அது இதுன்னு சொல்லி அந்த பொம்பளையை காப்பாற்றி கூட்டு போன. சரி, அதோட போனதோட விட்டியா? திருப்பி இந்த அடுத்து இந்த அம்மா வந்து நிற்கிது. இப்பயும் வந்துக்கிட்டு அந்த பொம்பளைக்கு ஏற்றுக்கிட்டு வேணாம் <clears throat> support பண்ணி, அந்த பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எதையும் பண்ண வேணாம் பண்ண வேணாம்னு சொல்லி இப்பயும் நீ வந்து காப்பாற்றிட்டு தான் போய்கிட்டு இருக்க. உன் குடும்பத்துக்கு 10,000 ரூபா தர்றேன், 20,000 ரூபா தர்றேன்னு சொல்லிட்டு உன் குடும்பத்துக்கே நீ பேரம் பேசுகிற. நான் எப்படி பார்த்தா இந்த 10,000 ரூபா 20,000 ரூபாய்க்கு ஒர்த்தபுளான ஆள் யாருன்னா அவ. நீ கூட்டிகிட்டு வச்சுட்டு இருக்கியே அவளுக்கு தான் நீ 10 20 கொடுக்கணும். அது கூட கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏற்கனவே எங்கள் திருநகர் ஸ்டேஷன்லையும் சொல்லி விட்டது அதுதான். அவங்களுக்கு செய்கிறத செஞ்சிட்டீங்க. அவங்க உங்களுக்காக எதுவும் தாலி கட்டியிருக்காங்களா? உங்களுக்காக பிள்ளையை சுமந்தாங்களா? இல்லை ஏதாவது உனக்காக அவங்க வாழ்ந்துருக்காங்களா? இவ்வளவு தூரம் நீ செஞ்சதே பெருசு. நீ அப்படியே விட்டுட்டு உன் குடும்பத்தோட போகலாம். இதில் வந்து சட்டத்திலேயோ இல்லை வேறு எதுலேயுமே இப்போ காவல் துறையிலையோ அனுமதி கிடையாது.
பணம் கொடுக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஆனாலும் மனிதாபிமானத்தில் நீ தர்றேங்கிற, அப்போ கூட நான் 5 லட்சம் தர்றேன், 7 லட்சம் தர்றேன்னு சொல்லி நான் அப்போ சொன்னேன். ஆனால் அதுக்கு மேலேயே இவ சம்பாரிச்சிட்டான். இவ யார்? சூர்யாங்கிறவ. ஆக சுமிக்கு வந்து 2 தடவை வாய்ப்பு கிடச்சிச்சு சூர்யாவை வந்து கைது பண்ணுறதுக்கு. ஆனால் அதை கூட அவ செய்யாமல், சரி போறா உள்ள ஊட்டிக்காரி, நாளைக்கு இவளை போய் உள்ளே வச்சு என்ன பண்ணுறது, நாளைக்கு அந்த பசங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி உனக்காக அவள் விட்டு கொடுத்தவ தான் சுமி. ஆனால் நீ என்ன பண்ணுற, கொஞ்சம் கூட இரக்கம் பார்க்காம கல் நெஞ்சத்தோட அவளுக்கு ஆச்சன்னு சொல்லி நான் வந்திருக்கேன், உக்காந்துக்கிட்டு கமாண்ட் அடிக்கிறேன். நீ வந்து அங்கே போனான்னா அங்கேயே போயிரு, இங்கே வந்துடாத இப்படின்னு சொல்லி ஒரு கமாண்டு. இது போக இன்னொன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கிறணும். இப்போ நான் இப்போ ஒரு முடிவு எடுக்க போகிறேன், இதிலேருந்து ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குடும்பத்தோட நான் போகிறது இப்போ நான் கிளம்பி போய்கிட்டு தான் இருக்கேன். நேற்று நைட்டு நடந்த விஷயத்தெல்லாம் விட்டுருங்க. இனிமேல் நான் ஒரு சில முடிவு எடுத்திருக்கேன். நான் என் வீட்டுக்கு எப்போ போவேன், எப்போ வேணாலும் வருவேன். அது என் வீடு, என் ராஜ்யம், என் பணம். யாருக்கு நான் கொடுக்கணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன். உனக்கு கொடுக்கணுமாங்கிறதையும் நான் தான் முடிவு பண்ணுவேன், சுமிக்கு கொடுக்கணுமாங்கிறதையும் நான் தான் முடிவு பண்ணுவேன். ஏன்னா நான் சம்பாத்தியம், என் வருமானம். இன்னமும் ஏமாளித்தனமாக உட்காந்துக்கிட்டு உனக்கு பயந்துக்கிட்டு நான் போகவா, நான் வரவா, போனால் எவ்வளோ நேரம் இருக்க, எப்போ வர, இந்த பேச்செல்லாம் இனிமேல் நான் கேட்கவே மாட்டேன். என் வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்குது. நான் போவேன், என் பிள்ளைகளை பார்ப்பேன், என் பேரனை பார்ப்பேன், அவங்களுக்காக செலவு பண்ணுவேன். அதை நீ கண்டிக்கவும் கூடாது, அதுக்கு உண்டான ரைட்ஸும் உனக்கு கிடையாது. ஏன்னா நீ எப்படி இருந்து வந்தவங்கிறத நீ போ, பழைய நிலைமைக்கே போய் யோசிச்சு பாரு. இப்போ உள்ள நிலைமைக்கு நீ வந்து என்னை ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு என்னை வந்து ரொம்ப அடிமைத்தனம் பண்ணுறதெல்லாம் வேணாம். உன் பேச்சுக்கு நான் கட்டுப்படவும் மாட்டேன். என்னை கேவலப்படுத்தினாலும் இனிமேல் நான் பொறுத்துக்கிற மாட்டேன். லைவில் உட்காந்துக்கிட்டு வாடகை புருஷங்கிறது, புரோக்கருங்கிறது, இந்த மஞ்ச பையை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டேங்கிறது, இது நீ கண்டென்ட்டுக்காக பேசுறியோ, உண்மையாக பேசுறியோ, காமெடிக்கு பேசுறியோ, எனக்கு பிடிக்கல. தயவுசெய்து ஒழுங்காக பேசுகிறதா இருந்தால் பேசு, ஒழுங்காக வீடியோ போடுறதா இருந்தால் போடு. நான் இல்லைன்னா நீ வெறும் டம்மி தான். இப்பயும் சொல்கிறேன் ஓப்பனாக, நான் வரலைன்னா உன்னால் ஒரு தனியாக உட்காந்து என்னத்தை பேசுவேன்? எப்படி பேசினாலும் என்னையவும் என் சுமியவும் என் குடும்பத்தையும் பேசினா தான் உனக்கு காசு. இல்லை நீ போய் வீடியோ போட்டு விழாக்கு போட்டு தள்ள போறிய? நான் கூட இருந்தால் தான் ஒரு கை தட்டினா ஓசை கிடையாது, 2 கை தட்டினா தான் ஓசை. அதை நீ உணரணும். நம்ம அவன் இருந்தால் தான் நம்மளுக்கு காரியம் ஆகும். நான் இப்போ பாதி கிணறு தாண்டி இருக்கேன், நீ இன்னும் மீதி கிணறு தாண்டணும்னா உனக்கிட்ட இருக்க 9 ஓட்டையும் மூடிக்கிட்டு இருக்கணும். பேசாமல் பொத்திக்கிட்டு இருந்தானா உனக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நானும் சேர்ந்து வீடியோ போடுவேன், இல்லை வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவேன். ஏதோ உனக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தவன், உனக்கு ஒரு வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்துக்கு வழிவகுத்து கொடுத்தவன், வீடு கட்டுறதுக்கும் வழிவகுத்து கொடுத்து உன் பிள்ளைய படிப்புக்கும் உனக்கும் இது நான் போட்ட பிச்சை உனக்கு. நீ என்னமோ பெரிய டாடா பிர்லா பேத்தியாக இருந்து உன்னைய வந்து கடத்திட்டு வந்து ஒன்றும் காதல் பண்ணி ஒன்றும் உன்னைய வந்து கவுத்தி வைக்கலை நான். நீ எங்கேயோ கடந்த பிச்சைக்காரி, செட்டிப்பாளையத்தில் சட்டி கழுவுனவ. இப்பயும் சொல்லுவேன், உன்னைய வந்து இன்னைக்கு உன்னைய குளிப்பாட்டி கோபுரத்தில் உட்கார வச்சிருக்கிறேன் நான். என்னைய மதித்தா உன்னைய நான் மதிப்பேன். என்னைய தேவையில்லாமல் வந்து கேவலப்படுத்தினா என் வழியை பார்த்து நான் போயிட்டே இருப்பேன். இனி யாருக்கு பயப்பட போகிறதும் இல்லை. நீ அப்படியே இந்த சும்மா மீடியா முன்னால் உட்காந்துட்டு ரூட்டாக பேசக்கூடாது. நான் இல்லைன்னா அவர், நான் இவரெல்லாம் யார் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா, அவர் பாட்டுக்கு போகட்டும், நான் அவரை கூப்பிட்றதே இல்லை, நானாக கூப்பிட்றேன், தானாக வர்றாரு, அவராக வர்றாரு, நான்லாம் அதெல்லாம் முந்திதான். இந்த பம்மாத்து வேலையெல்லாம் வைக்கக்கூடாது. இப்போ கூட சமீபத்தில் எங்கள் அம்மாவோட பாத்தி அன்னைக்கு நடந்த பிரச்சனையில் உன் வீட்டுக்கு வந்து பேக்கெல்லாம் தூக்கிட்டு கிளம்ப போகிறப்ப நீ என் காலில் விழுந்தவ தான். சிக்கா உன்னை விட்டுட்டு என்னால் வாழ முடியாது, எனக்கு வாழ்க்கை கிடையாதுன்னு சொன்னவ தான் நீ. அதுக்கப்புறமும் பல தடவை நான் பேக் எடுத்துகிட்டு கிளம்பும் போது பூரா என்னை தாஜா பண்ணி என்னை முத்தம் கொடுத்து கட்டி பிடிச்சி போகாத போகாதன்னு சொல்லி உன்னை என்னை உட்கார வச்சவனும் நீ தான். ஆனால் வெளி உலகத்தில் சொல்லும்போது மாத்திரம் கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணு ஓட்டாத மாதிரி அவன் கிடைக்க காமெடி பீஸ், அவன் கிடைக்க வாடகை புருஷன், அவனை நானாக அவனை தேடி போகிறேன், அவன் தான் இந்த வந்து படுத்து கிடக்குறேன், அவன் தான் அந்த கட்டிலில் கிடக்குறான். இந்த பேச்செல்லாம் இனிமேல் வைக்கக்கூடாது. நான் போனால் போய்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு நிலமை இந்த ஹவா ஹவா அந்த கழுத்தில் வந்து முடிச்சு போட்டுக்கிறது, போர்வைக்குள்ளே கத்துறது, குடிச்சிட்டு அப்படியே கும்மா அப்படியே கூக்குரல் இடுறது, இந்த வேலையெல்லாம் வைக்கக்கூடாது. ஒரே வார்த்தை, போனால் போக விடு, வாழணுமா உனக்கு வாழ்க்கை தர்றேன், நீ வாழ்ந்துட்டு போ, அவ்வளோதான். என்னை இனிமேல் கண்ட்ரோல் பண்ணுறது, தப்பு தப்பாக பேசுகிறத நிறுத்திக்க, இவ்வளோ தான் சொல்ல முடியும். அதுக்காக உன்னை அத்து விட்டு போகிறதுக்கு நான் தயாராக இல்லை. என் வீட்டுக்கு இப்போ போகிறேன், எனக்கு எப்போ தோணுதோ அப்போ அங்கேருந்து கிளம்பி வருவேன். வீட்டில் சமைக்கிறதா சமைச்சு வை, இல்லையா என் வீட்டிலேயே சாப்பிட்டு அங்கேயே கூட இருந்துக்கிறேன். துணிமணியை பூரா எடுத்து வை, நான் வரமாட்டேன். என் சார்பாக ஒருத்தவங்க வருவாங்க, கொடுத்து விட்றதா இருந்தால் கூட கொடுத்து விட்ரு. இதுதான் என்னுடைய முடிவு. கட்டுப்பட்டு வாழ்கிறதா இருந்தால் வாழு, இஷ்டப்பட்டு வாழ்கிறதா இருந்தால் வாழு. அதை விட்டுவிட்டு அதிகாரம் பண்ணி துஷ்பிரயோகம் பண்ணி என்னை அடிமைப்படுத்தி வாழணும்னு நினச்சேன்னா நான் யாருக்கும் அடிமை கிடையாது. ஓகேவா? பாய்.